நேற்று முதல்வர் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து நேற்று மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்காரு. சந்திச்சுட்டு வந்த பிறகு காமராஜருடைய மரணத்துக்கு வந்து அண்ணாதுரை கைதி அழுதார் அப்படின்னு ஒரு வரலாற்று தவறான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெருமரியாதைக்குரிய ஐயா முத்து அவர்களின் மறைவு என்பது எல்லோரையும் வருத்தத்தை ஆழ்த்தியது. அந்த வருத்தத்தை பகிர்கிற முயற்சியாக மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் முதல்வர் இல்லம் தேடி வந்து சந்தித்திருக்கிறார். அவருடைய அந்த மாண்பு பாராட்டத்தக்கது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எப்போதும் அவர் பத்திரிகையில் உளறுவார், தரவுகள் இல்லாமல் இருப்பார் என்பதற்கு நேற்று ஒரு மற்றொரு நிகழ்வுதான் அது. இன்னைக்கு மாலை வேற பேட்டி கொடுத்து இன்னொரு கருத்தை சொல்வார் அவர். அது அரசியல் ரீதியாக எப்போதுமே அவருக்கு தரவுகள் தெரியாது என்பது என்னை போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேரோட நம்பிக்கை, அதைத்தான் நிரூபித்திருக்கிறார். மற்றபடி ஒரு முதல்வருடைய இல்லம் தேடி சந்தித்தது என்பது ஒரு அந்த மாண்பை பாராட்டத்தக்கதுதான்.
எதனால மாறி மாறி பேசிட்டு வர்றாரு சீமான்?
அவர் தத்துவமே மாறிக்கொண்டிருக்க தத்துவமா நினைக்கிறேன். அவருக்கு நிலையான ஒரு புரிதல் இல்லை. தத்துவங்கள் எப்போதும் சூழலுக்கு ஏற்ப தத்துவத்தின் நிலைப்பாடு மாறக்கூடாது. தேவையின் பொருட்டு, மக்கள் தேவையின் பொருட்டு மாறலாம். ஆனால் அவர் வந்து இருக்க டேட்டாஸ்லையும் அவர் சொல்ற புள்ளி விவரத்திலையும் பொய்யிலேயே எப்பவுமே இருப்பார். நீங்க நேற்று சொன்ன அந்த முரண்பாடே நேற்று உண்மையிலே இந்த கேள்வியே இருக்கக்கூடிய மூத்த ஜேர்னலிஸ்ட் இருந்தா கேட்டிருப்பீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா நேற்று கேட்டிருக்கணும். அவரை பொறுத்தளவில் அதை ஒரு சிறத்தன்மையான அரசியல் இல்லை. தன்னுடைய பேரு ஊடகங்கள் வந்தா போதும் நம்புறாரு நினைக்கிறேன், அவ்வளவுதான் இருக்கு அந்த அரசியலை பொறுத்தளவு. மற்றபடி அந்த சந்திப்பு என்பது அது பாராட்டத்தக்கது. அந்த சந்திப்பு என்பது அதுதான் நம்ம எல்லாருமே விரும்புறோம். அரசியலை கடந்து மனித மாண்பு வேண்டும் என்பது அந்த சந்திப்பை நம்ம அதை மனதார வரவேற்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 2500க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் எல்லாரும் எல்லா கல்லூரி வாயிலுக்குள் இன் கேம்பஸ் politics இங்கே அலௌடு இல்லை. அதை நாங்களும் விரும்பல. கல்லூரிக்கு வெளியில திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்திருக்கிறது, இதுல பாத்தீங்கன்னா மொழிக்காக என்ன செஞ்சிருக்கோம், பேராசிரியர் நியமனத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம், இடஒதுக்கீடு என்ன செஞ்சிருக்கோம். இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ் புதல்வன், நான் முதல்வன், புதுமை பெண் போன்ற திட்டங்கள் மூலியமாக உயர்கல்விக்கு வந்த ஒரு எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு வருகிற மாணவர்கள் எண்ணிக்கை தமிழ்நாடு அதிகமாக இருக்கிறது. இது செய்திருக்க மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய திட்டங்களை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதா இந்த ஒரு புதிய முயற்சியை மாணவர்களை மேற்கொண்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாய்ப்பு இருக்கிற எல்லா கல்லூரி நிறுவனங்களும், குறிப்பா IIT போன்ற இன்ஸ்டிடியூட் முழுக்க உட்பட எல்லா இன்ஸ்டிடியூட்டுக்கும் நாங்கள் போறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.